சுரக்காயில் நைன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் நீர்ச்சத்து இருக்குது. ஸோ இதை சம்மர் டைமில் சாப்பிட்டு வந்தால் உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணும். சுகர் பேஷண்ட் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்க அந்த சர்க்கரையோட அளவும் குறையும். அதுக்கப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸும் இதை சாப்பிட்லாம் நிறைய. ஏன்னா இதில் போலிக் ஆசிட் சத்து நிறைய இருக்குது. நான் இந்த சுரக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக எதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு சுரக்காவை அந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி ரெடி பண்ணேன். முதல்ல சுரக்காயோட தோலெல்லாம் சீவிக்கிட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி ஸ்டீமரில் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வச்சுட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அடித்து பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டேன். எப்பயும் போல் சப்பாத்திக்காக கோதுமை மாவை எடுத்து ஒரு கப் எடுத்துக்கிட்டு நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் உப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவுக்கான பதத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை சின்ன சின்னதாக உருட்டி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்தேன். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊறுனா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் உருட்டி சப்பாத்தியாக செஞ்சேன். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு சொரக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இந்த மாதிரி சொரக்காய் சப்பாத்தி செஞ்சு கொடுங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம சாலிட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இந்த சொரக்காயை இந்த மாதிரி வேக வச்சு மிக்சியில் அடித்து சாலிட்ஸாக கொடுத்தா அவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. Thank you.